கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ரொம்ப தந்திரமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. சாமியார்கிட்ட வந்து பேசி முடிச்சிடுறாங்க. நம்ம ரம்யா நான் சொன்ன மாதிரியே சொல்லணும்னு சொல்லிட்டு அமைதியாக வந்து சொல்லிடுறாங்க. உன்னை ரம்யா வந்து தீபா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நான் சாமியார்ட்டெல்லாம் பேசி முடிச்சாச்சு, வா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம், எனக்கு தெரிஞ்ச சாமியாராக தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா சரி வா போகலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இருப்பினும் வந்து நான் என் ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கார்த்தி நானும் ரம்யாவும் சேர்ந்து சாமியாரை பார்க்க போகலான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் இப்போ எதுக்கு சாமியாரை பார்க்க போகிறோம்? இல்லைங்க, பரிகாரம் எதுவும் சொன்னாங்கன்னா நிச்சயம் வந்து அது வந்து பண்ணிட்டா காப்பாற்றிடலாம். ஏன்னா 20%ன்னு மற்றவங்களாம் சொல்லிட்டு போகிறாங்களே, அதுக்காக தாங்க. சரி போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, நான் வேணா வரட்டுமா? இல்லைங்க, நீங்கள் இங்கே இருக்கிறது தான் உங்கள் அம்மாவுக்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருக்கும். கண் முழிச்சா கண்டிப்பாக உங்களை தான் தேடுவாங்க. நானும் ரம்யாவும் மட்டும் போயிட்டு வந்துடுறோம். ஷோராக கான்ஃபிடென்ட்டாக போயிட்டு வந்துடுவீங்களே. ரம்யா வரப்போ எனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சரி பார்ப்போம், சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லி கார்த்தி வந்து பெர்மிஷன் வந்து கொடுத்துட்றாங்க. ரம்யா எதுக்கு இந்த விஷயத்தில் ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க? ஒருவேளை ஃப்ரெண்டுங்கிற பாசத்துலையா இல்லை வேறு எதுவும் சதித்திட்டம் இருக்காங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சாமியாரை பார்க்கலான்னு இருக்கிறப்ப அந்த இடத்துல வந்து அவர் உட்காந்து பூஜை பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்துலேருந்து வேற ஒருத்தர் வந்து மாறிட்டாங்க. ரம்யாவோட அசிஸ்டன்ட் தான் அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்காங்க போல இருக்கு. ரம்யாவுக்கு சாதகமாக ஏகப்பட்ட விஷயம்லாம் பலன் வந்து சொல்லான்னு தான் இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ரெண்டு பேரும் வந்து உட்காடுறாங்க. சாமிஜி நாங்கள் வரலாமா? சரி வாங்க வாங்க உள்ளே உட்காருங்க. உன்னோட பிரச்சனை என்னன்னு நானே இப்போ சொல்கிறேன். உங்கள் அத்தைக்கு முடியல, நீ வந்து சபதம் போட்டு வந்திருக்க கரெக்டா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் கரெக்டு தான். எப்படி இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்? எனக்கு கண் பார்வை இல்லையே, ஆப்போசிட்டில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரும் வரத்துக்கு முன்னாடி தான் ஒருத்தவங்களுக்கு வந்து குறி சொன்னாங்க. அது அப்படியே நடந்த மாதிரி தான் ஃபோனில் வந்து சொன்ன தகவல் வச்சு அப்படியே வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க போல இருக்கு. இது எல்லாம் வந்து ட்ராமா. இது தெரியாமல் தீபா வந்து மலை போல நம்பிட்டு இருக்காங்க. ஆமாம் சாமிஜி, நீங்கள் சொன்னது எல்லாமே சத்தியம்தானே. அந்த இடத்துல இந்த சாமிஜி சொல்கிறது எல்லாம் உண்மைன்னு ஃபஸ்ட்டு வந்து ரம்யா வந்து ப்ரீ பிளான்டாக ஒரு பிளான் செட் பண்ணி அப்படியே தீபாவை ஏமாத்துறதுக்கு எல்லா வேலையும் பண்ணி வச்சுட்டாங்க. தீபா, இதுதான் உன்னோட நம்பிக்கை, அந்த நம்பிக்கையில் விளாண்டு தான் நான் உன் இடத்துல வந்து உட்கார போகிறேன். சாரி, இத்தனை நாளாக நீ என் இடத்துல உட்காந்துட்டு இருந்தல்ல, அதை தட்டி விட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மனசுலேயே நம்ம ரம்யா, இப்போ உங்கள் அத்தையை காப்பாற்றணும், அதுக்காக தானே வந்த, அதுக்கு பரிகாரம் வந்து கேட்ட, முதல்ல உன் ஜாதகத்தை கொடுமா அப்படின்னு சொல்லும்போது ஜாதகத்தை பிரட்டி பிரட்டி பார்க்குறாங்க அந்த இடத்துல. முதல்ல இந்த பிரச்சனையெல்லாம் எதனால வந்துச்சுன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன்னால தான் இந்த பிரச்சனையே அபிராமி அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சாமிஜி சொல்கிறீங்க? உங்கள் வீட்டில் ஆரம்பத்துலேருந்து உன்னை அபிராமி அம்மாவுக்கு பிடிக்காமல் இருந்துச்சு. நல்லா யோசிச்சுப்பாரு. அப்போ பிடிக்காமல் இருந்தப்ப உன் ஜாதகத்தினால அவங்க கொஞ்சம் விலகி இருந்தாங்க. என்னைக்கு உன்னை ஏற்றுக்கிட்டாங்களோ அன்னையிலேருந்து வீட்டில் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை இருக்கும். இன்னொன்று, உனக்கு மூத்தவர் இருப்பார்ல, அதாவது கார்த்தியோட மூத்தவர் வந்து பிரிஞ்சிருப்பாங்களே, அதாவது ஆனந்தையும் நம்ம ரியாவும் சேர்ந்து வாழ்ந்தாங்களே, அதைத்தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மீனாட்சி பிரிஞ்ச கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆமாம் சாமிஜி, நீ இன்னொரு கல்யாணம் உன் புருஷனுக்கு வந்து பண்ணி வைக்கணும். பண்ணி வச்சா மட்டும்தான் உன்னால் உன் மாமியாரை காப்பாற்ற முடியும். இல்லாட்டி அவ்வளோதான். இன்னொரு விஷயம் வந்து சொல்கிறேம்மா, தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து நீ வந்து அந்த தாலியை வந்து கழட்டி வச்சுட்ட. அந்த தாலியை கழட்டி வச்சதுனால உனக்கும் அந்த குடும்பத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஆயிடுச்சு. அதனால நிச்சயம் வந்து உன் மாமியாருக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் உன்னோட தாக்கம் அந்த வீட்டுக்கு வரலாம், வராமையும் இருக்கலாம். அது உறுதியாக வந்து சொல்ல முடியாது. அப்படி நம்ம உறுதியாக சொல்லணுன்னா கார்த்திக்கும் வேற ஒரு பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்கணும். அந்த கல்யாணம் வந்து நீயே வந்து முன்ன நின்று நடத்தி வைக்கணும். உன் புருஷன் கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் வந்து ஒத்துக்கவே மாட்டார். ஆனால் நீ வந்து இதை நடத்தி வைக்கணும். நடத்தி வச்சா மட்டும்தான் எல்லா பிரச்சனையும் வந்து சுமூகமாக முடியும். இதில் உனக்கு பெரிய வந்து மனக்குறை இருக்க தான் செய்யும். ஆனால் இது எல்லாம் தாண்டி வந்தால் தான் உன் புருஷனும் சரி மற்றவங்களும் சரி நிம்மதியாக இருப்பாங்கன்னு சொல்லி அடுக்கு மேலே அடுக்காக வந்து தீபா வந்து முட்டாள்தனமாக வந்து முடிவு எடுக்கணுன்னே அது மாதிரி பேசுகிறாங்க. அப்படியே ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. நீ எல்லாருக்கும் நல்லது தானமா நினைப்ப, உன் வாழ்க்கையில் இப்படி நடந்துருச்சுன்னு வருத்தம்லாம் படாத. கடவுள் போட்ட முடிச்சுமா, இதை யாராலையும் மாற்ற முடியாது. இந்த ராசி இந்த நட்சத்திரம் தான் சேர்ந்து வந்து வாழணும் கார்த்தி. அப்படி இருந்தால் மட்டும்தான் அபிராமி அம்மாவுக்கு பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து அந்த ராசி நட்சத்திரமே நான் தான், எப்படி செம்மையாக கோத்து விட்டல, இந்த திரைக்கதை வசனம் எழுத்து டைரக்ஷன் எல்லாமே நான் தானு ரம்யா வந்து யோசிக்கிறாங்க. உனக்கு ஆப்ஷனே இல்லை தீபா. தீபா இந்த விஷயத்தை கேட்டுட்டு அவங்க என்ன மாதிரி முடிவுக்கு வருவாங்க, கார்த்திக் இன்னொரு கல்யாணம் பண்ணுவாங்களா இல்லை இவங்க சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு நம்புவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். எப்படி இருந்தாலும் கல்யாணம் பண்ணுற மாதிரி போச்சுன்னா கார்த்தி வந்து தவிடுபடி ஆக்கிடுவாங்க இந்த திட்டத்தை. வெயிட் பண்ணி பார்ப்போம்.